மலையாள திரையுலகில் உதவி இயக்குநராக இருந்து பின்னர் நடிகராக வலம் வரும் பிரபல நடிகர் ஒருவர் அடிக்கடி சர்ச்சைகளில் சிக்குவது வாடிக்கையாகி வருகிறது. சமீபத்தில் அவர் போதைப் பொருள் வழக்கில் சிக்கி பின்னர் விடுவிக்கப்பட்டார். சமீபத்தில் வெளியான குட் பேட் அக்லி படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இவரது வீடியோக்களும் வைரலாகி வருகின்றன. இந்நிலையில் போலீசிடமிருந்து இவர் தப்பிச் செல்லும் வீடியோ வெளியாகி பெரும் சர்ச்சையாக மாறியுள்ளது. அவர்தான் நடிகர் Shine Tom Chacko. மலையாள திரையுலகில் முன்னணி நடிகராக இவர் இருக்கிறார். இவர் தமிழ், தெலுங்கு படங்களிலும் வில்லனாக நடித்து வருகிறார். தெலுங்கில் தசரா படத்தில் வில்லனாக மிரட்டியிருந்தார். அதேபோன்று ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து கவனம் பெற்றார். இது மட்டுமின்றி நடிகர் விஜயுடன் இணைந்து பீஸ்ட் திரைப்படத்தில் ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இந்நிலையில் எர்ணாகுளத்தில் போதைப் பொருள் தொடர்பாக தனியார் தங்கும் விடுதியில் சோதனை நடத்தியுள்ளனர் போலீசார். அப்போது நடிகர் Shine Tom Chacko தப்பியோடியதாக கூறப்படுகிறது. இதேபோன்று முன்பு ஒரு வழக்கில் இவர் சிக்கியதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி கொச்சி காவல்துறையினர் கடவந்திரா பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் நடத்திய சோதனையில் கொகைன் பொருட்களை பறிமுதல் செய்தனர். அப்போது அங்கிருந்த நடிகர் Shine Tom Chacko மற்றும் அவருடன் இருந்த உதவி இயக்குனர் பிளஸி மூன்று இளம் மாடல் அழகிகளை போலீசார் கைது செய்தனர். அப்போது போலீசார் பத்து கிராம் கொகைன் போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தது குறிப்பிடத்தக்கது. காலின்ஸ், பிருத்திவிராஜ், ஜஸ்பீர் சிங் ஆகிய மூவரும் ரேஷ்மாவுக்கும் பிளஸிக்கும் போதைப் பொருட்களை விற்றதாக கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போதைப் பொருள் பயன்பாடு குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இவர்கள் அனைவரும் இரண்டு மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். அதன்பின் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பதியப்பட்ட வழக்கின் விசாரணை சுமார் பத்து ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வந்த நிலையில் மேற்கண்ட ஏழு பேர் மீதான குற்றச்சாட்டு போதிய ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்படாததால் அவர்கள் மீதான வழக்கை தள்ளுபடி செய்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் எர்ணாகுளத்தில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் போதைப் பொருள் விற்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அங்கு சோதனையிட போலீசார் சென்றனர். போலீசாரின் சோதனையை அறிந்து கொண்ட Shine Tom Chacko தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் தப்பிச் செல்லும் சிசிடிவி காட்சியும் வெளியானதால் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் இருப்பது Shine Tom Chacko என உறுதி செய்யப்பட்டால் விரைவில் எர்ணாகுளம் போலீசாரால் கைது செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ குறித்து தீவிரமான விசாரணையில் இறங்கியுள்ளனர் காவல்துறையினர். மேலும் முன்னதாக போதைப்பொருள் விவகாரத்தில் சிக்கி பின்னர் விடுவிக்கப்பட்ட நடிகர் மீண்டும் போதைப் பொருளில் சிக்கியிருப்பது மலையாள திரையுலகை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது.